இன்றைய தியானம்: ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். மத்தேயு பத்து இருபத்தி எட்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்றார். ஒரு பட்டணத்துல உங்களை துன்பப்படுத்தினாக்கா மறு பட்டணத்துக்கு நீங்க ஓடிப்போங்க. என் நாமத்தின் நிமித்தம் நீங்க எல்லாராலும் பகைக்கப்படுவீங்க தான். முடிவு பரியந்த நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான்னு சொல்லிட்டு வரும்பொழுது, சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. சீஷன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானைப் போலவும் இருப்பது போதும். வீட்டெஜமானையே பெயெல்செபூல் என்று சொன்னார்களானால் அவன் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயம் அல்லவா? தன்னை குறித்து சொல்றாரு. என்னையே அப்படி சொல்றானுங்கன்னா உங்களை கட்டாயம் சொல்லுவானுங்க. அவங்களுக்கு நீங்க பயப்படாதிருங்கள். வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை. நான் உங்களுக்கு இருளிலே சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள், காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள். நீங்க சுவிசேஷ ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருங்க. ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். அப்ப நாம யாருக்கு பயப்படணும்? நம்மள நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய கிரியை கேற்றார் போல ஒரு நாள் நியாய தீர்ப்பு கொடுக்க போறார். அவருக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவர் அவர் மாத்திரம்தான். நம்ம துன்மார்க்கமா ஜீவிச்சோம்னா அதுக்குரிய பலனை அனுபவிப்போம். நம்ம அஞ்சு தாளந்து பெற்றவனை போல, ரெண்டு தாளந்து பெற்றவனை போல நம்ம அதிகமா நம்ம பிரயாசப்பட்டு அதை நம்ம பெருக்கணும்னா அதுக்குரிய ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. ஆகவே கர்த்தர் இந்த நாள்ல நமக்கு சொல்றார், உங்க ஆத்துமாவையும் உங்க சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே நீங்க பயப்படுங்க. ஏசாயா எட்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனத்திலே தீர்க்கதரிசி எழுதி வைத்திருக்கிற ஒரு வார்த்தையை எனக்கு வாசிக்கும் பொழுது நான் ரொம்ப உற்சாகம் அடைஞ்ச பிரியமானவர்களே, நீங்கள் வாசிச்சு பாருங்க. இந்த ஜனங்கள் கட்டுப்பாடு என்று சொல்லுகிறதை எல்லாம் நீங்கள் கட்டுப்பாடு என்று சொல்லாமலும், அவர்கள் பயப்படுகிற பயத்தின்படி நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள். அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாய் இருப்பாராக. எவ்வளவு அழகா கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க பிரியமானவர்களே. சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள். பரிசுத்தம் பண்ற நமக்கு அவரே நம்முடைய பயமாய் இருப்பார், அவரே நம்முடைய அச்சமுமாய் இருப்பார். நம்ம மனுஷருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலும் பனிரெண்டாம் வசனத்திலும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். தெளிவா சொல்லிட்டாரா? பனிரெண்டாம் வசனத்துல, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர், சாக போகிற மனுஷனுக்கும் புல்லு கொப்பாகிற மனு புத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கும் நீ யார்? அப்ப நம்ம யாருக்கு பயப்படணும்னு தெளிவா கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமா எழுதி வச்சிருக்கிறார். மனுஷருடைய நிந்தனைக்கெல்லாம் பயப்படாத, அவங்க தூஷணங்களால கலங்காமலும் இருங்க. அந்த மனுஷனை குறித்து சொல்லும்போது அவன் சாக போகிற மனுஷன், புல்லு கொப்பாகிற மனுஷன், அவனுக்கு போய் பயப்படுறீங்க. கர்த்தரை மறக்காதீங்க, உங்களை உண்டாக்கின கர்த்தரை மறக்காதீங்க. அதை அறிந்த எபிரேய வாலிபர்கள் தானியேல் மூன்றாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள வசனத்தின் படியே அவங்க எவ்வளவு வைராக்கியமா, நேபுகாத் நேச்சார் எவ்வளவு அக்கினியை ஏழு மடங்கு சூடாக்கினாலும் அதுக்கெல்லாம் பயப்படாம கர்த்தருக்கு மாத்திரம் பயந்து அவரை மட்டும்தான் நாங்க ஆராதிப்போம், நீங்க நிறுத்தின பொற்சிலைய நாங்க வணங்க மாட்டோம் தைரியமா நின்னாங்க. தேவனாகிய கர்த்தர் அவர்கள் ஆராதிக்கிற அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களை தப்புவிக்க வல்லவராய் அந்த அக்கினி சூளைக்குள்ளே வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் மனுஷனுக்கும் புல்லுக்கு ஒப்பாகிற மனுஷனுக்கும் சாக போகிற மனுஷனுக்கும் பயந்துகிட்டு இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனத்துல அவர் சொல்ற வார்த்தையை வாசிங்க. கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணங்கள் தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவின் இடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை நம்ம ரத்தத்துல கர்த்தர் கலக்கம் எதுக்கும் பயப்படாம கர்த்தருக்கு மட்டும் என் ஆத்துமாவையும் என்னுடைய சரீரத்தையும் நரகத்துல தள்ள வல்லமை உள்ளவர் ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு மட்டும்தான் நான் பயப்படுவேன்னு நம்ம பயந்தோன்னு சொன்னா பிரியமானவர்களே, கர்த்தர் நிச்சயமாகவே நம் பட்சத்திலே நின்று நம்மை பாதுகாப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். பவுல் சொன்ன மாதிரி, என் பிராணனை நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்க, தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்துல பெற்றிருக்கேன் இல்லையா, அந்த ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன்னு சொல்ல முடியும் பிரியமானவர்களே. நிச்சயமாக நமக்கு அந்த தைரியத்தை, அந்த கிருபையை, அந்த பரிசுத்த ஆவியானுடைய வாக்கு வல்லமையை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். மத்தேயு பத்து இருபத்தி எட்டு இந்த வசனத்தின்படி கர்த்தாவே, எங்க ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களா இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்றவங்களுக்கு நாங்கள் பயப்படாதபடிக்கு ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவராகி எங்கள் கர்த்தாவை உமக்கு மாத்திரம் பயந்து பாவத்துக்கு விலகி ஓட எங்களை நாங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள கர்த்தரே எங்களுடைய பயமும் எங்களுடைய அச்சமுமாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. நாங்கள் வேதத்தை இருதயத்தில் பதிச்சு வச்சிருக்கிற ஜனங்களா, உங்க வசனத்துக்கு செவி கொடுக்கிற ஜனங்களா இருக்கும் பொழுது மனுஷருடைய நிந்தனைக்கு நாங்கள் பயப்படாமல் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. உம்மை மாத்திரம் மறந்து விடாதபடிக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போல உமக்கு மாத்திரம் பயந்து உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு உம்மையே ஆராதித்து உம்முடைய சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண அப்பா எங்களுக்கு தைரியத்தையும் கிருபையையும் அபிஷேகத்தையும் தந்தருள வேணுமா செபிக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.